மூன்று மாத காலம் ஆண்களுக்கும் பெண்களுக்கு, ஆண்களுக்கு இரண்டு ஊர்களிலே, சென்னையில் ஒன்று, கோவையில் ஒன்று. நான் கேட்கிறேன், பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் நிறைந்திருக்கிற இந்த மாவட்டத்தில் அத்தகைய சென்டர்கள் எத்தனை இருக்கிறது? கோடி கோடியாக பெரிய பெரிய தொழிற்பேட்டைகளை வைத்திருக்கிறீர்களே, அந்த பணத்தை எல்லாம் வைத்துக் கொண்டு எதுக்கு பயன்படுத்துறீங்க? ஊதாரித்தனமான கச்சேரிகளுக்கும் கூத்துகளுக்கும் கும்மாளங்களுக்கும் ஆடல் பாடலுக்கும் அனாச்சாரங்களுக்கும் பாழாக்கி கொண்டிருக்கிறீர்களே. ஐந்து பைசா பத்து பைசா என்று சமுதாயத்திலே பிச்சை வாங்கி நாங்கள் எவ்வளவு பெண்ண பெரிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும், இந்த நல்லிணக்கம் வேண்டும். இன்னும் சொல்ல வந்த ஒரு சீட்டு ஒண்ணு கொடுத்தார், நோட்டீஸ். எவனோ ஒருத்தன் இங்க உள்ள முதலாளிகள் எல்லாம் கண்டிச்சு ஒரு நோட்டீஸ் ஒண்ணு போட்டிருக்கான். ஏன் போடுறான்? ஏன் போடுறான்? இங்க உள்ள தோல் சாப் முதலாளிகள்லாம் அநியாயம் பண்றாங்க, இந்து மக்கள் கட்சி நம்ம போட்டு அவன் நோட்டீஸ் விட்டுருக்கிறான். ஏன் நோட்டீஸ் விட்டுருக்கிறான்? நீ அவனுக்கு Islam த்தை சொன்னா நோட்டீஸ் விடுவானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கொல்லுவதற்கு அருவாளை எடுத்துக்கிட்டு தானே ஒருத்தர் வந்தாரு. அவருக்கு Islam போகணும்னு ஏத்துக்கிட்டாரா இல்லையா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் யாரு? ரசூலுல்லாஹ்வை கொல்ல வந்த முதல் எதிரி தானங்க. நபிகள் நாயகத்தை கொல்றதுக்கு தானே அவர் வந்தாரு. வந்தவருக்கு நபிகள் நாயகத்தை பார்த்தவன ஈர்த்து Islam த்துல வந்துட்டாரு. நம்மளை பார்த்தா கொல்லணும்னு குடும்பத்தை கொல்லணும்னு நினைச்சிருவான் அவன். இப்ப வந்தான்னு வைங்களேன், நம்மளை கொல்ல வந்தா மொத்தத்தை கூண்டோட அறுத்துட்டு போடான்றான். நம்ம அப்படியா இருக்கிறோம்? அப்ப நம்முடைய பழக்கம் பண்பாடு அதுகள் எல்லாம் ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்கிறதா? பாரபட்சம் இல்லாமல் நடக்கிறோமா? ஏதோ இன உணர்வு மாதிரி, சாதி மாதிரி, பிற சமுதாய மக்கள்கிட்ட சாதி இருக்குன்னா நீங்களும் அதுக்கு அடிமைப்பட்டவர்களை போல நடக்கிறீர்களா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல, அவங்க வாழ்ந்த காலத்துல பள்ளி வாசல்ல இருக்கிறாங்க. பள்ளி வாசலை கடந்து ஒரு ஜனாசா, இறந்தவருடைய உடல் கொண்டு செல்லப்படுகிறது. பள்ளி வாசலை கடந்து. இன்னைக்கு பள்ளிவாசல் வழியா ஜனாசா போனா என்ன பண்ணுவீங்க? அப்படி Islam அவனுக்கு கொப்பளிக்குமே. பள்ளிவாசலுக்கு வராத நம்ம சகோதரர்களுக்கு இப்படி எவனாச்சும் ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தன் ஜனாசாவை பாடியை தூக்கிட்டு போனான்னு வைங்க, எந்த தெருவுக்குள்ள பள்ளிக்கு வருவியா? Islam இதான் Islam. இவருக்கு நம்மளுக்கு Islam என்ன? பள்ளிக்கு வந்து தொழு வர மாட்டான். பள்ளி வாசல் வழியாக ஒரு இறந்தவருடைய பாடியை கொண்டு போனா போது அன்னைக்கு ஆரம்பிச்சு கலவரத்தை ஆரம்பிச்சிருவாங்க. யாரு? தண்ணி அடிக்கிறவன், பள்ளிவாசலுக்கு வராதவன், இவன் எல்லாம் மார்க்கத்தை காப்பாற்ற அருவாங்க. இப்படி தானப்ப நாசமாக்கிட்டு இருக்கிறீங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலை கடந்து முஸ்லிம் அல்லாத ஒருவருடைய ஜனாசா பிரேதம் போகிறது, எழுந்து நிற்கிறாங்க. எதுக்கு? முஸ்லிம் அல்லாத ஒருவருடைய உடல் கொண்டு செல்லும் பொழுது பார்த்து எந்திரிச்சு நிற்கிறாங்க. கூட இருந்த தோழர்கள்லாம் சொல்றாங்க, அது ஒரு யகூதி யூதருடைய பிரேதம், யூதருடைய ஜனாசா, நம்மால் இல்லைங்கிறாங்க. நம்மால் கிடையாது அவன், எதுக்கு எந்திரிக்கிறீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அட அது ஒரு மனுஷன் தானடா, தான் எழுந்ததை எப்படி நியாயப்படுத்துறாங்க? அது மனுஷனா இல்லையா? அப்ப ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவருடைய பாடி கொண்டு செல்லப்படுகிறது, அதை கூட கொண்டு போக கூடாது என்று மார்க்கம் அறியாத நம்முடைய மூடர்களுடைய நடவடிக்கை இருந்தா எப்படி Islam த்தை விரும்புவான்? எப்படி Islam த்தை ஒருத்தன் நேசிப்பான்? எப்படி இந்த கொள்கை அவனுக்கு பிடிக்கும்? ஒழிக்கணும் தான் நினைப்பான், கொள்கையை ஒழிக்க நினைப்பான், நம்மளே ஒழிக்க நினைப்பான். அப்ப நம்முடைய நடத்தைகளால் தானங்க வெல்லனு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரெண்டு பணியாளர்கள் இருந்தார்கள். ஒருவர் யாரு உங்களுக்கு தெரியும், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னொருவர் யார் தெரியுமா? ஒரு யூதர். அந்த அந்த சமுதாயத்தில் அவர் எதிரி மதத்தை சேர்ந்தவர், மாற்று மதத்துக்காரரு. அவர் தான் அந்தரங்கத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு ஊழியர். அவருக்கு உடல்நிலை ஒரு நாள் சரியில்லை என்ற உடனே அவரை போய் நோய் விசாரிக்க போறாங்க. என்ன பாச்சு, என்ன உனக்கு பண்ணுது, இறைவன் உனக்கு குணமாக்குவானாக. அவர் கடைசி கட்டத்தில் நிற்கிறார் அந்த சின்ன பையன். அப்ப சொல்றாங்க, ஒரு கடவுளை ஏத்துக்கப்பா, இறைவன் ஒருத்தன் தான், இந்த கொள்கை தான் உனக்கு வெற்றி தரும். அந்த ஆள் என்ன பண்றான் அந்த பையன், அப்படி தகப்பனார இப்படி பாக்குறான், மறுப்பாரோன்னு சொல்லி. தகப்பனார் சொல்றாரு, அவர் சொல்ற கேளுப்பா, நல்லதானே சொல்றாரு கேளு. யாரு? ஒரு முஸ்லீம் அல்லாத தகப்பனார் சொல்றாரு, ஏன் நல்ல கொள்கை தானே சொல்றாரு கேளு. அத்தி அபுல் காசிம், அபுல் காசிம், அபுல் காசிம் நபிகள் நாயகத்தின் ஒரு பேரு. அபுல் காசிம் சொல்றத கேளு. உடனே அந்த அந்த பையன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று சொல்லி அந்த கடைசி கட்டத்தில் Islam த்தை தழுவியவராக மரணிக்கிறார. அவரையும் ஊழியரா வச்சிருந்தாங்க. ஏன் அவர் ஏற்றுக்கொண்டாரு? அவர் போய் சொல்லும் பொழுது அந்த பையனுடைய தகப்பனார் எப்படி அதை ஈர்க்கப்பட்டாரு? நபிகள் நாயகத்தை பார்க்கிறாங்க, இந்த மனுஷன் எவ்வளவு அழகான மனுஷன், இவர் போய் சொல்லுவாரா, இவர் எப்படி பழகுறாரு? அப்ப இந்த மாதிரி சுமாமா என்று ஒரு தோழர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சுமாமா என்ற பெயரில் ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு ஏரியாவுடைய ஏரியாவை கையில வைத்து அவர் தனிக்காட் ராஜாவாக ஆட்சி புரிந்து வந்தார். நம்முடைய முஸ்லிம்களை யாராவது அந்த வழியாக பயணம் போனால் வழிப்பறி கொள்ள செய்வது, அவங்களை தாக்குவது, இது மாதிரி நிறைய இடைஞ்சல் பண்ணி கொண்டு வந்தார் சுமாமா என்பவர். அப்ப நிம்மதியாக போக விட மாட்டேன் என்கிறாருங்கிறதுக்காக நபிகள் நாயகம் ஜனாதிபதி அவர் இருக்கிறாங்க, அவரை கைது பண்ணி கொண்டு வர சொல்றாங்க. யுத்தம் செய்து அவரை பிடித்து கொண்டு வந்து பள்ளிவாசல்ல கட்டி போட்டாங்க.
கட்டி போட்டு ஒரு நாள் ஆச்சு. கட்டி போட்டா அந்த தப்பி ஓடாதளவு கட்டி போட்டிருக்காங்க, ஃப்ரீயா தான் சுதந்திரமா தான் இருக்காரு. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு. மூணு நாள் அவர் பாக்குறாரு. எதை பாக்குறாரு? நபிகள் நாயகத்தை பாக்குறாரு, இந்த மக்களை பாக்குறாரு, எளிமையை பாக்குறாரு, ஒழுக்கத்தை பாக்குறாரு, நேர்மையை பாக்குறாரு. இப்படி கட்டப்பட்ட ஆள் இப்படி கவனிச்சுட்டே இருந்துட்டு மூணு நாள் கழிச்சு நபிகள் நாயகத்தை பார்த்து தொழுகைக்கு போகும்போது சொல்றாரு, நான் வந்து உலகத்திலேயே எனக்கு ரொம்ப ஒரு ஆளு வெறுக்கத்தக்கவர்னா அது நீங்களா தான் இருந்தீங்க. அவ்வளவு உங்களை நஞ்சு மாதிரி வெறுத்தேன், அதனாலதான் உங்க ஆட்கள் அந்த மாதிரி பாடுபடுத்தினேன். இன்னைக்கு உலகத்திலே எனக்கு ரொம்ப விருப்பமான ஆள் யாருன்னா நீங்க தான் அப்படின்னு சொல்லி கட்டி போடப்பட்ட ஒருத்தர் எதை பார்த்து ஒரு Bayan பண்ணல நபிகள் நாயகம், அவருக்கு Islam த்தை எடுத்து போதனை கூட செய்யல. அவர் பார்க்கிறார். என்ன பார்க்கிறாரு? என்னோட ஒரு சக்கரவர்த்தி நபிகள் நாயகம் வெறும் இறை தூதர் மாத்திரமில்ல, ஒரு சாம்ராஜ்யத்தினுடைய அதிபராக இருக்கிறாரு. அவர் பேரை கேட்டாலே ஒரு மாச தூரத்துக்கு பயந்து நடுங்கிறாங்க. அவ்வளவு பெரிய வல்லமை பொருந்திய மாபெரும் வல்லரசு தலைவராக அதிபராக நபிகள் நாயகம் திகழ்கிறார்கள். இந்த மனுஷன், இந்த நபிகள் நாயகம் அவர் பாட்டுக்கு முசாபர் மாதிரி வர்றாரு, அவர் பாட்டுக்கு மக்களோட மக்களா இருக்கிறாரு, அவர் பாட்டுக்கு கீழே உட்கார்ந்துக்கிறாரு, அவர் பாட்டுக்கு தொழுவிக்கிறாரு. அவருக்கு முன்னாடி பராக் பராக் எவனும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆ வர்றா வழி வழிவிடு வழிவிடுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. முன்னாடி நாலு பேரை காணா, பின்னாடி நாலு பேரை காணா, ஒரு துண்டை போத்திட்டு இருக்கிறாரு. தலையில கிரீடத்தை காணா, காலுக்கு தங்க செருப்பை காணா, கையில செங்கோலை காணா, சிம்மாசனத்தை காணா, வெறும் பாய் தான் சிம்மாசனமா இருக்கிறது, அரண்மனை குடிசையா இருக்கிறது, மழை பெஞ்சா ஒழுகுது, தரையெல்லாம் மண்ணா இருக்குது. இதல்லடா மனுஷன், இந்த ஆளடா மனுஷன். யாருக்கு படுது? எதிரியா கைதியா பிடித்து வந்து கட்டப்பட்டவர் நபிகள் நாயகம் ஒரு பிரச்சாரம் பண்ணல, வாழ்க்கையை தான் பார்க்கிறாரு. அந்த எளிமை, அந்த அடக்கம், அந்த நேர்மை. இவர் எப்படி அரசு கஜானாவை தொற்று பாருங்க. அந்த காலத்துல ஒவ்வொருத்தனும் மன்னர்னு சொல்லி கொண்டு என்ன அராஜகம் பண்ணுனா, ஏழு ஆற்காட அவன் வளைச்சு வச்சிருப்பான் அரண்மனைக்கு. ஒரு மன்னர்னு சொன்னா ஏழு ஆற்காடு பத்தாது அவனுக்கு. அந்த மாதிரி வளைச்சு கோட்டை கட்டி உள்ள நீச்சல் குளத்தை விட்டு பன்னீர்லயே குளிப்பானுவோம். நாலு பேர் குளிக்கிற அளவுக்கு பன்னீரை கொண்டாந்து ஊத்துவான். கழுதப்பால்ல குளிச்ச ராணிகள்லாம் இருந்திருக்கிறாங்க. கழுதப்பால்ல குடிச்சா அழகு வருமா? அப்ப கழுதப்பால்ல குளிச்சால் உள்ள எத்தனை கழுதையை பிடிச்சாங்க, எவ்வளவு கழுதை வேணும், அவ்வளவு பாலை கறக்கிற, இப்ப எப்படி வாழ்ந்திருக்காங்கன்னு பாருங்க. அப்ப இப்படி வந்து ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த காட்சிகளோட எதை ஒப்பிட்டு பாக்குறாரு? நபிகள் நாயகத்தை பாக்குறாரு. இவர்தான் மனுஷன், இதாண்டா மார்க்கம். அசல் அல்லாஹ் குளிக்க போகணுங்கிறாரு, என்ன அவுத்து விடுங்க நான் குளிச்சுட்டு வர்றேங்கிறாரு. அவர் அவிழ்த்து விடுங்க, ஒரு நிபந்தனை இல்லாம ரசூல் அவிழ்த்து விட சொல்றாங்க.
குளிச்சுட்டு வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் வைத்தவர் யாரும் இல்லை, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான். நான் கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க நிச்சயமாக ஒரு மனித சாதாரண மனிதனாக இருந்தால்.